ஹரியானா மாநிலத்தில் ஆட்சி திருட்டு நடைபெற்றதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் RahulGandhi குற்றஞ்சாட்டியுள்ளார். டெல்லி காங்கிரஸ் தலைமையகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வரும் RahulGandhi தேர்தல் ஆணையத்தின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். ஹரியானா வாக்காளர் பட்டியலில் பிரேசில் மாடல் ஒருவரின் புகைப்படத்துடன் 22 வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர் என RahulGandhi ஆதாரத்துடன் குற்றஞ்சாட்டியுள்ளார். கர்நாடகா, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களை தொடர்ந்து ஹரியானாவிலும் 25 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டதாக RahulGandhi குற்றஞ்சாட்டியுள்ளார். இதற்கான பல ஆதாரங்களை அவர் வெளியிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் ஆயிரக்கணக்கான வாக்காளர்களுக்கு உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹரியானாவில் என இரட்டை வாக்குகள் இருக்கிறது என்றும் குற்றஞ்சாட்டியிருக்கிறார். உத்தரப்பிரதேச பாஜக தலைவர்களுக்கு நெருக்கமாக உள்ளவர்களுக்கு ஹரியானாவிலும் வாக்குகள் உள்ளது, அங்கேயும் போய் அவர்கள் வாக்களித்துள்ளார்கள் என்று RahulGandhi தெரிவித்துள்ளார். மேலும் அவர் ஹரியானா சட்டமன்ற தேர்தலுக்கு முன் 3 லட்சம் வாக்குகள் ஒவ்வொரு தொகுதியிலும் நீக்கப்பட்டுள்ளது. ஹரியானாவில் 93,000 வாக்காளர்களுக்கு வீட்டு முகவரியே இல்லை. ஹரியானாவில் ஒரு தொகுதியில் ஒரே வீட்டில் 501 வாக்காளர்கள் வசிப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஹரியானாவின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 2 கோடி, அதில் 25 லட்சம் வாக்குகள் திருடப்பட்ட வாக்குகள் ஆகும். அதாவது 8 வாக்காளர்களின் ஒன்று வாக்காளர் போலி வாக்காளராக இருந்திருக்கிறார். பிரேசில் நாட்டைச் சேர்ந்த மாடல் அழகி ஒருவர் இங்கு இந்தியாவின் ஹரியானா மாநிலத்தின் வாக்கு செலுத்தியிருக்கிறார். ஷிமா, ஸ்வீட்டி, சரஸ்வதி, விமலா என வெவ்வேறு பெயர்களில் இந்த பெண்மணி ஹரியானாவின் ஒரு தொகுதியில் 22 வாக்குகளை செலுத்தியிருக்கிறார். அதுவும் 10 வெவ்வேறு வாக்குச்சாவடி மையங்களில் இருந்து வாக்குகளை செலுத்தியிருக்கிறார். ஹரியானாவிலும் போலியான மற்றும் மங்கலான புகைப்படங்கள் உள்ளன. அவர்களுக்கு மம்தா, துர்கா, சங்கீதா, மஞ்சு போன்ற எளிய பெயர்கள் உள்ளன. மேலும் இது பூத் மட்டத்தில் செய்யப்படவில்லை, ஆனால் உயர் மட்டத்தில் செய்யப்படுகிறது. அவர்களிடம் போலியான புகைப்படங்கள் உள்ளன. அபிஷேக் ஜெயின் மற்றும் அவரது சகோதரர் நமன் ஜெயின் ஆகியோர் 130 மற்றும் 131 பூத்களில் வாக்களிக்கிறார்கள். மேலும் இவர்கள் 18 முறை வாக்களிக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் ஒரு நொடியில் போலி வாக்காளர்களை அகற்ற முடியும். அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே புகைப்படம் அல்லது ஒரே முகவரியை அடையாளம் காண ஒரு ஐ செயல்படுவதுதான். ஆனால் அவர்கள் அதை செய்வதில்லை. ஏன்? காரணம், அவர்கள் பாஜகவுக்கு உதவுகிறார்கள் என RahulGandhi தெரிவித்தார். தேர்தல் ஆணையம், பிரதமர், உள்துறை அமைச்சர் ஆகியோர் இந்த மோசடியில் நேரடி பங்கு உள்ளது என்று பகிரங்கமாக RahulGandhi குற்றம் சாட்டியுள்ளார். இவற்றின் மூலம் ஹரியானாவில் ஆட்சி திருட்டு ஏற்பட்டுள்ளது. இதேபோல இந்த கூட்டணி நாளை நடைபெறவுள்ள பீகாரிலும் சதி செய்ய முயற்சி செய்து வருகிறது. வாக்குகள் திருட புதிய ஆயுதம் சிறப்பு தீவிர திருத்தம் என்று ராகுல் பகிரங்க குற்றஞ்சாட்டியுள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தல் நடத்தப்பட்டது. 90 தொகுதிகளில் பாஜக 48 இடங்களிலும் காங்கிரஸ் 37 இடங்களிலும் வெற்றி பெற்றது. இந்திய தேசிய லோக் தளம் 2 இடங்களிலும் சுயேச்சை 3 இடங்களிலும் வென்றன. தேர்தலுக்கு முந்தைய கருத்துக் கணிப்புகள், தேர்தலுக்கு பிந்தைய கருத்துக் கணிப்புகள் ஆகியவை காங்கிரஸ் கட்சியே அதிக தொகுதிகளை கைப்பற்றும் என கூறியிருந்தன. ஆனால் பாஜக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தது. இதன் அடிப்படையில் RahulGandhi முன்வைத்துள்ள ஆட்சி திருட்டு குற்றச்சாட்டுகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் இந்த குற்றச்சாட்டுகளை முற்றிலும் மறுத்துள்ளது. இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.